பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இப்போ வந்து ஆட்டோ எடுத்துட்டு நாங்கள் கோயில்கிட்ட போகிறோம் கைஸ். பீச் தண்ணி இருக்க இடத்துல இருந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தான் கேட்டிருக்காங்க.
நாங்கள் பீச்சில் போய் ஜாலியாக ஆட்டம் போட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மதியானம் லஞ்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் பழைய velankanni கோயிலுக்கு போக போகிறோம். ஆ வாங்க பார்க்கலாம். நாங்கள் பீச்சுக்கு போகிறோம். பீச்சுக்கு போயிட்டு அப்படியே கோவிலுக்கு போவோம். இதெல்லாம் கோயில் சர்ச்சுக்கு போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு ரூமுக்கு வருவோம்.
கைஸ் இப்போ வந்து பீச்சுக்கு நடந்து போயின்னு இருக்கோம். அவர் அங்கே எங்களை முனையிலேயே ட்ராப் பண்ணிட்டாரு. பார்த்தீங்கன்னா பீச் இன்னைக்கு ரொம்ப செம்ம ரஷ்ஷாக இருக்குது. இன்னைக்கு செம்ம ரஷ்ஷாக இருக்குது. அண்ட் நிறைய கடைகள் இருக்குது.
எல்லாம் நம்ம காடி தான்.
அது நம்ம கண்டிப்பாக போய் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
Guys, on the way to beach போகிறோம் போகிறோம், குளிக்கிறோம், சாகுறோம்.
ரொம்ப சரியான ரஷ். ரஷ்ன்னு சொல்கிறத விட தண்ணியோட கலரே ரொம்ப மண்ணு கலரில் இருக்குது. சேர் மாதிரி இருக்குது தண்ணியே. நம்ம பீச் மாதிரியே இல்லை.
தலை நனையாம குளிச்சுட்டு வந்துட்டேன். போனதுக்கு ஆமா சித்தப்பா, இந்த கிரே ஃபிஷ் கிடச்சிருக்கு உயிரோட. பீச்சில் குளிச்சாச்சு. இவங்க ரெண்டு பேரும் குளிக்கவே இல்லை.
நானும் குளிக்கல.
சீன் சீனு. இப்போ நான் ஆக்சுவலாக முக்கியமாக எதுக்கு நான் இங்கே வந்தேன்னா, என்ன காட்டணும்னு வந்தேன்னா, சமந்தாக்கு வந்த கொடுமையை பாருங்க. என் தலைவி பூனம் போச்சா அந்நியாயத்துக்கு எல்லாருக்கும் ஒரு மொட்டையை போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆ அவன் யாருன்னே தெரில. ஆனால் என் சமந்தா சாம் உன்னை இப்படி ஆகும் நான் எதிர்பார்க்கல சாம்.
இப்போ வந்து சாமிக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டோம். இதை வந்து ஏற்றி வச்சுக்கோம் கேண்டில் மாதிரி. இந்த கேண்டிலும் ஏற்றி வைப்போம். இதுல என்ன இருக்குன்னு தெரியல.
சஞ்சய் திரும்ப
எங்க அம்மா வந்து அடிக்கடி ஏகப்பட்ட வேண்டுதல்கள் வேண்டிடுவாங்க. இப்படி பண்றேன் அப்படி பண்றேன்னு வேண்டிப்பாங்க. அந்த வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றுறதுக்கான நாள் ரொம்ப நாளா நாங்க வந்து velankanni வந்துட்டு நிறைய பிரார்த்தனை பண்றதா வேண்டி வேண்டுதல் பண்றதா வேண்டியிருந்தோம். இன்னைக்கு தான் அதெல்லாம் நிறைவேற்ற.
எனக்கு கிடைச்சது ரெட் ரோஸ்.
அம்மையப்பன் நண்டு. இப்பதான் நாங்க சாமி பார்த்துட்டு ப்ரேயர் பண்ணிட்டு எங்களுக்கு வேண்டிய பிரார்த்தனை எல்லாம் பண்ணிட்டு காணிக்கை அப்புறம் பொருத்தனை எடுத்தோம் இல்லையா அன்னைக்கு, அந்த அந்த பொருத்தனை எடுத்த காசெல்லாம் உண்டியல்ல போட்டுட்டு
ஜூஸ்லாம் குடிச்சிட்டு வரோம். காய்ஸ் ஸ்விமிங் பூல் போறோம்.
டேய் போயிடலடா.
அந்த பொருத்தனை எடுத்த காசெல்லாம் உண்டியல்ல போட்டுட்டு இப்போ மியூசியம் பார்க்கலான்னு போயிருக்கோம். வாங்க போலாம். என்ன சுத்தி போடுறாங்க காட்டு.
அன்னைக்கு நன்றி காணிக்கை இதை மாதிரி எழுதி அவங்க போடுவாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து வந்து வச்சுக்கணும்.
இந்த மாதிரி வந்து டாக்டருக்கு வேண்டிக்கிட்டு அந்த மாதிரி நிறைய வேண்டுதலுக்காக இந்த மாதிரிலாம் அழகழகாக காணிக்கை வந்து வச்சுருக்காங்க.
அதாவது லைக் வேண்டிட்டு நிறைவேற்றினதுக்காக காணிக்கையாக கொடுத்தது. velankanni அன்னை சர்ச்சோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிகினிங்கே இப்படி தான் இருந்திருக்கு. ஸ்டேஜ் டூ, ஸ்டேஜ் த்ரீ, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி இப்போது இந்த மாதிரி இருக்குது. ஸோ ஹிஸ்ட்ரி ஆஃப் இதுவா மேலையா?
இது
ஓ, இந்த டைமில் நீங்கள் வந்திருக்கீங்களா?
ஆமாம், கோயிலை சுற்றி அவ்வளோவா கடைங்க இருக்காது. இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக க்ரௌடு நிறைய இருக்கு.
இதுதான் புது சேப்பல். ஓ, சேப்பலா?
இது வந்து இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்குறதுக்கான ஒரு கடை. ஸ்டாச்சூஸ், கேண்டில்ஸ் பாருங்க, இந்த மாதிரியான ஃப்ரேம்ஸ் இதெல்லாம் வாங்குறதுக்கான ஒரு இடம்.
அவங்க முடிஞ்சது பண்ணியிருக்காங்க. அதை விட கொடுத்ததை விட அவங்க எழுதுனது படிக்கும்போது தான் ரொம்ப லைக் ஹாப்பி. அது அவங்கவுங்களுக்கு நடக்கும்போது தான் தெரியும். அவங்க பார்த்து
ஆமாம், அவங்க இங்கே பாருங்க காய்ஸ், இங்கே ஒருத்தர் வாழ்க்கையை தொலைச்ச மாதிரி ஃபீல் பண்ணின்னு இருக்காரு. யார் இப்படி இவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தது, வெயிலில் வந்து ஒத்த காலில் நின்று நீங்கள் நிற்கணுன்ட்டு?
இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை நாங்கள் எங்கேயுமே பார்த்ததில்ல. பாய். அது கண்டிப்பாக
வெயிலில் குடிக்கும் போது ரொம்பவே சூப்பரான ஃபீலிங்காக இருக்கு. கூல் ட்ரிங்க்ஸை கட் பண்ணிட்டு இப்படி நேச்சுரலாக இதை குடிச்சா ரொம்ப நல்லதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. கொஞ்சம் குடிச்சுக்கோ. இப்போ மட்டும் எச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க எங்கள் அம்மா.
இயற்கை பொருள் இயற்கை பொருள் தான்.
கைஸ், ஸ்விம்மிங் பூலில் போய் ஒரு சூப்பராக செம்மையாக ஆட்டம் போட்டாச்சு. ஸோ லஞ்சு சாப்பிட போகிறோம். பிரேக் லஞ்ச் சாப்பிட்றதுக்காக அதே சேம் ரெசார்ட்டில் தான் சிக்கன் மீல்ஸா சாப்பிட்றீங்க எல்லாரும்?
நாங்கள் வந்து இன்னைக்கு சிக்கனு, ப்ரான், ஃபிஷ்ஷு ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஆனால் உங்ககிட்ட எதுவுமே இல்லையே.
ஆனால் இன்னும் எனக்கு வரலை. எல்லாருக்கும் வந்துருச்சு. எல்லாரும் சாப்பிட வச்சு அழகு பார்க்கணும்.
எதனா
இந்த பிளேட் வந்து நம்ம அண்டா முடி அண்டா முடி அண்டா.
சிக்கன் சிக்கன் மீல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கா அத்தை?
செம பசி. ஸோ ஓகேவாக தான் இருக்கு. பட்
அது
நான் வெஜ் மீல்ஸ் தான் கேட்டிருக்கேன். எனக்கு வெளியே வந்தால் இந்த நான்வெஜ் ஒத்துக்க மாட்டேங்குது. அதனால நான் வெஜ் வெஜ் மீல்ஸே வாங்கியிருக்கேன்.
எனக்கு வந்து ஃபிஷ் மீல்.
ஏ சங்கரம் காணுங்க. அப்போ இந்த நல்ல பீஸாக இருந்தா
ஓகே காய்ஸ், ஸ்விம்மிங் பூலில் செம்மையாக ஆட்டம் போட்டுட்டு செம்ம டயர்டாக போய் நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். இப்போது திரும்ப ஏஞ்சி பழைய velankanniக்கு போயிட்டுருக்கோம்.
பழைய velankanniக்கு போயிட்டு இருக்கோமா. பழைய velankanniயில எங்களுக்கு பழைய ஞாபகம் வருதான்னு பார்க்குறோம்.
இந்த குயின் தான் இவங்க. காய்ஸ், நாங்கள் இப்போ வந்து பெரிய velankanniக்கு கிளம்பிட்டோம். பிரார்த்தனை பண்ணுறதுக்காக ஆட்டோ பிடிச்சி திரும்ப போயின்னு இருக்கோம்.
ஹோட்டலுக்கும் கோவிலுக்கும் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஆட்டோக்கே நூறுரூபா நூறுரூபா ஆயிடுச்சு இது வரைக்கும். போனூறு வர நூறு, ஆட்டோ நூறு.
காய்ஸ், நாங்கள் இப்போ வந்து பெரிய velankanniக்கு வந்துட்டோம். இங்கே வந்து இந்த முட்டி போட்டுட்டே சாமி கிட்ட போகிற வரைக்கும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்க கூடவே பொறுமையாக போயிட்டு இருக்கோம். எங்கள் அத்தை சித்தி எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. நானும் எங்கள் ஆயாவும் அப்படியே நடந்து போயின்னு இருக்கோம் அவங்க கூடவே.
இந்த வழியில பார்க்க போனால் நடந்து போகிறதே கொஞ்சம் கஷ்டன்ற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. எப்படி வந்து முட்டி போட்டுட்டு எங்கள் அம்மா ஃபுல்லாக முடிக்க போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்டா திருட்டு பார்வை பார்க்குற?
தூக்கம்
செம்மையா ஸ்விம்மிங் பூல் ஆட்டம் போட்டதுனால தூக்கம் ஒரு பக்கம், டயர்டு ஒரு பக்கம். ஆனால் அது இருந்தும் பிரார்த்தனை முடிச்சே ஆகணும் இல்லையா? பிரார்த்தனை பண்ணுறதுக்கு தானே கோயிலுக்கே வந்தோம். நான் வந்து இங்கே velankanniக்கு சின்ன வயசில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்திருக்கேன். அப்போ வந்து ஒரு வாட்டி செம்மையான திருவிழாவில் மா மாட்டிக்கிட்டோம். சரியான கூட்டம், அப்போது இடமே இல்லை, ரூம் எதுவுமே கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதோ இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் படுத்திருந்தோம், பெட்ஷீட் போட்டு. நல்லா தான் இருந்துச்சு. அதுவும் சரியான குளிர் டைம் வேறு அது. ஸோ கிறிஸ்மஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு செலிப்ரேட். புதுசாக இந்த மாதிரி ஒரு சிலை கட்டியிருக்காங்க போல இருக்கு, பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. நம்மளால முடிஞ்சா அதை கிட்ட போய் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். காய்ஸ், நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்துட்டோம்.
அது காட்டல.
இப்போ இது என்ன இடம்?
ப பழைய வேளாங்கண்ணிக்குள்ள வந்துட்டு இருக்கோம்.
மார்னிங் ஸ்டார் சர்ச் கிட்ட வந்துட்டோம். இன்னும் கோயிலுக்கு கொஞ்சம் தூ தூரத்தில் தான் இருக்கும்.
ஓல்டு velankanni.
இன்னும் கொஞ்ச தூரம் தான் காய்ஸ்.
இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணாத பாப்பா.
தண்ணி
கைஸ், எங்கள் அம்மா வந்து நடந்து முடிச்சிட்டாங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு நடந்து.
பிரார்த்தனை வந்து இப்போ முழுமையாக ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ இந்த சர்ச் கிட்டேயும் வந்துட்டோம். வந்து பழைய velankanni சர்ச் அதுக்கும் வந்துட்டோம். நாங்கள் இந்த இடத்துல சுற்றிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. இந்த பழைய velankanni தான் வந்து முதல் முதல்ல இருந்த சர்ச். ஆமாம், இங்கே தான்
அதுல வந்து மாதாம்மா வந்து என்ன பண்ணாங்க?
அருளிச்சாங்களாம்.
ஆ
அப்புறம் வந்து இந்த இடத்துல தான் வந்து பீச்சே இருந்துச்சாம். இந்த இந்த வாழ் பழைய velankanni கிட்ட தான் வந்து பீச்சே வந்துச்சாம். இப்போதான் வந்து நாளடைவில் பீச் வந்து பின்னாடி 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 போனதுக்கு அப்புறமா புது velankanni கட்டியிருக்காங்க. இதை இந்த இந்த பழைய velankanni வந்து சிக்ஸ்டீன்த் ஆர் செவன்டீன்த் செஞ்சுரியில கட்டப்பட்டதா சொல்றாங்க.
ஓ my God.
இங்க வந்துட்டு சப்பாத்தி சாப்பிட்டு இருக்காங்க கைஸ்.
யாருக்கு?
இங்க பாருங்க, ஸ்பூன் இல்ல, அதனால கையை விட்டு எடுக்கிறேன்.
நான் கேட்டு பார்க்கட்டுங்களா?
கை உள்ள போக மாட்டேங்குது.
என்ன என்ன
கைஸ், இப்போ நான் ஃபுல்லா மிட் எல்லாமே சர்ச் கிட்ட சுத்திட்டு ரூமுக்கு வந்தா
சூப்பராக இருக்குது, அனுப்பிச்சுட்டேன் பார்த்தீங்களா?
அந்த ஸ்விம்மிங் பூல்ல
ஹோட்டல்ல வந்து ஃபுட் இல்லைன்ட்டாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு ஹைவேல வந்து நாங்க இப்போ சாப்பிட வந்திருக்கோம்.
பார்த்தா பார்த்தாவே இதுவாகுது எனக்கு. அசிங்கமா கட்டி பிடிச்சி நிக்கிற மாதிரி. ஆனா ஒரு சீனு.
அப்படியே ஒரு ரோட்டு கடையில் தான் வந்திருக்கோம். ஹைவேல
அப்போ அப்போ அப்படிதானே ஏன் எல்லாரும் மிரட்டுவாங்கல்ல.
ஹைவேல இருந்து வந்து சாப்பிட வந்திருக்கோம்.
இதுக்கு என்ன சால்னாவா?
இவனுக்கு வந்து பரோட்டா, நான் வந்து தோசை.
பிச்சு போடு.
ஓகே காய்ஸ், கிடைச்சது சாப்பிட்டோம். தோசை தான் சாப்பிட்டோம், நல்லாவே இருந்தது. கார சட்னி தான் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அகெயின் ரூம்க்கே போயிட்டு இன்னைக்கு டே ஃபினிஷ் ஆகிடுச்சு. அகெயின் ரூம்க்கே போயிடுவோம். இதோட நாளைக்கு vlogல பார்க்கலாம். Good night. Thank you for வாட்சிங். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிச்சுட்டு வந்தோம். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது, ப்ரீஸியாக, நல்ல காற்று. அப்படியே.
காற்று இங்கேயே உட்காந்துக்கலாமான்னு இருக்கு, அந்த அளவுக்கு நல்லா காத்தா.